Hi friends, welcome to Anbudan Sundari. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ஈஸியான மெத்தடில் வந்து கை ஸ்லீவ் வந்து ஃப்ரண்ட்டு ஷேப் எப்படி கட் பண்ணுறதுன்னு ரொம்ப ஈஸியாக சொல்லித்தர போகிறேன். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க subscribe பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கை வந்து நம்ம கை தைக்கணுன்னாவே வந்து கை ஷேப் வந்து நம்ம எடுக்கணும். கை ஷேப் எடுக்காத தைச்சோம்னா நம்மளுக்கு வந்து ப்ளவுஸில் வந்து பஃப்னு நிற்கும். ஷேப் எடுத்து தான் குடஞ்சி தே கட் பண்ணணும் நம்ம. அதை குடஞ்சி கட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான முறையில் தான் சொல்லியிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து இது சென்டரை அடையாளப்படுத்திக்கினேன். இப்போது ரெண்டு கையும் இருக்குது, ஸ்லீவோட ரெண்டு பீஸும் இருக்குது. இப்போ நம்ம பேக் ஷேப் வந்து இதில் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஃப்ரண்ட் ஷேப் தான் நம்ம எப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போது இந்த ஷோல்ட்ரு பக்கம் நம்ம அடையாளப்படுத்தியிருக்கோம் இல்லைங்களா, அங்கேருந்து ரொம்ப ஈஸியான முறையில் சொல்கிறேன். ஒரு அரை இன்ச்சு மட்டும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கின்னு ஷோல்டர்லேருந்து இந்த, அதாவது ரெண்டு கையும் இருக்குது இதில், லெஃப்ட் கையும் ரை ரைட் கையும் இருக்குது. இப்போது மேலே இருக்கிற ரெண்டு கிளாத்தை நம்ம எடுத்துக்கலாம். பேக்கில் இருக்கிறத அப்படியே விட்டுடலாம். இந்த ரெண்டு கிளாத்தை எடுத்து இங்கே பாருங்கள், இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மார்க் பண்ண இடத்துல இந்த சென்டரை நம்ம வச்சிடலாம். பார்த்தீங்களா? இது போல் இது போல் வச்சிட்டோம்னா இப்போ இதை வருது பாருங்கள். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். மார்க் பண்ணி காமிக்கிற பாருங்கள். இதை கட் பண்ணி நம்ம எடுத்துட்டோம்னா ஃப்ரண்ட் ஷேப் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். பேக் துணி, ஃப்ரண்ட்டு துணி ரெண்டு பீஸ், அதாவது மேலே இருக்கிற ரெண்டு பீஸை மட்டும் நம்ம எடுக்கணும். அதாவது ரெண்டு கையும் இதில் வந்து நான் வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்லீவும் வச்சு தான் நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். மறுபடியும் சொல்கிறேன், இப்போ சென்டர் பாயிண்ட்லேருந்து இப்போ சென்டர் பாயிண்ட்டு நம்ம கச்சா அடித்து வச்சுருக்கோம். அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிட்டு அந்த அரை இன்ச்சு எடுத்து இந்த சைடில் தள்ளிக்கணும் நம்ம ப்ளவுஸ் பீஸை. இப்படி இப்படி தள்ளிட்டோம்னா இங்கே ஷேப் கிடைக்கும் பாருங்கள். இந்த ஷேப் தான் நமக்கு ஃப்ரண்ட்டோட பார்ட்டு. இப்போ நான் கட் பண்ணி எடுக்கிற பாருங்கள்.
ரொம்ப ஈஸியான முறையில் இது சொல்லியிருக்கேன். கை குழி வெட்ட தெரியாதவங்க இந்த இது போல் நீங்கள் மார்க் பண்ணி வெட்ட தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சவங்களுக்காக சொல்ல நான், கைக்குழி வெட்ட தெரியாதவங்களுக்காக தான் இந்த பதிவு. இப்போது மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வச்சு காமிக்கிற பாருங்கள். ஒரு அரை இன்ச்சு தள்ளி கட் பண்ணிக்கினா போதும். நம்ம ரொம்ப ஈஸியான முறை தான் இது. கைக்குழி வெட்ட தெரியாதவங்களுக்கு இப்போ நான் மடித்து காமிக்கிற பாருங்கள். இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியுதுங்களா? இது இருக்குது பாருங்கள், half inch back piece front piece நம்ம அரை இன்ச்சு விட்டு மார்க் பண்ணி கட் பண்ணது. இப்போ கை வந்து தனித்தனியாக எடுத்து காமிக்கிறேன் நான். இது வந்து ரைட் சைடு கை ஃப்ரண்ட் பீஸ் வந்திருக்கு பாருங்கள். இது லெஃப்ட் சைடு. ரொம்ப ஈஸியான முறை தான். இந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். கைக்குழி எடுக்க தெரியாதவங்களுக்காக தான் இந்த பதிவு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு like பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் வரங்க subscribe பண்ணிட்டு பாருங்கள். tailoring வீடியோ போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறது, கட்டிங் பண்ணுறதுன்னு போட்டிருக்கேன், பாருங்கள். Okay friends, thank you, bye.